அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்ஸ் FREE TEST சீரிஸோட டே 38ல வந்திருக்கோம். ஓகேவா? என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரீசனிங் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி சம்ஸ், அதாவது மென்ஸ்ட்ரேஷன் பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருந்தோம். ஓகேவா? இப்போ கொஞ்ச நாளா என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசனிங்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரீசனிங்ல இன்னைக்கு ஒரு 5 சம்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் கொடுத்துருந்தோம். அதோட ஆன்சர் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர்ஸ் மாதிரி கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஒரு சர்டைன் நம்பர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்க ரிலேஷன் என்னன்னு பார்க்கணும். ஓகேவா? ஓகே, ஜென்ரலா வந்து மிஸ்ஸிங் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பர்ல இருந்து இன்னொரு நம்பருக்கு சின்ன கேப் இருக்கா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 5 இருக்கு, இங்க 7 இருக்கு, தென் இங்க 9 இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன கேப் இருக்கா, ஒரு 5 நம்பர், 6 நம்பர், 10 நம்பர், இது மாதிரி சின்ன கேப் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒண்ணு அடிஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து அர்த்தம். இல்ல ரொம்ப கேப் இருக்குது, 57 இருக்கு, திடீர்னு பார்த்தா 120, அது மாதிரி பெரிய நம்பர்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப ஏதோ மல்டிபிள் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதே மாதிரி ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர், ஒரு பெரிய நம்பர் ஒரு சின்ன நம்பர் இப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு நம்பர் விட்டு இன்னொரு நம்பர் அது மாதிரி வந்து பாருங்க. ஓகேவா? ஓகே, இதெல்லாமே மிஸ்ஸிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 58, 117, 237, 479, 965 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா எனக்கு இந்த 58க்கும் 117க்கும் என்ன மாதிரியான லிங்க் இருக்க மாதிரி தெரியுதுன்னா 58ஓட டபுள் டைம்ஸ் தான் 117 அப்படிங்கிற மாதிரி இருக்கு, கிட்டத்தட்ட அப்படி வர்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? சோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா 58 into 2 போடுறேன். ஸோ 58 into 2 போடும்போது எனக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 116 வரும். ஓகேவா? 116 வந்துருச்சு. இது கூட ஆனா நமக்கு இங்க இருக்கிறது 117. அப்ப +1 ஆட் பண்ணும்போது எனக்கு இந்த வேல்யூ கிடைச்சிருச்சு 117. ஓகே, அப்ப அடுத்து 117க்கும் 237க்கும் எப்படி எனக்கு இதோட திரும்ப டபுளா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ 117 நான் திரும்ப 2ஆல மல்டிபிள் பண்றேன். 2ஆல மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 234 கிடைக்குது. ஆனா இங்க எனக்கு என்ன இருக்கு, 237 இருக்கு. 3 நம்பர் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கு. அப்ப நான் +3 இங்க பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்ல 1 ஆட் பண்ணிருக்கேன், செகண்ட் ஒன்ல 3 ஆட் பண்ணிருக்கேன். மேபி ஆன் நம்பரா இருக்கலாம். ஓகேவா? ஓகே, அடுத்து எனக்கு 237. இந்த 237 எப்படி இருக்குன்னா 479 டபுள் டைம் இருக்க மாதிரி இருக்கு. ஓகேவா? சோ எனக்கு திரும்ப இப்ப என்ன பண்ணிக்கிறேன்னா 237 கூட 2 மல்டிபிள் பண்ணிக்கிறேன். அப்படி மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 474 அப்படின்னு வந்து கிடைக்குது. ஓகேவா? ஆனா எனக்கு அங்க இருக்கிறது 479. எத்தனை நம்பர் டிஃபரன்ஸ் இருக்கு? 5 நம்பர் இருக்கு. சோ நான் திரும்ப 5 நம்பரை ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, சோ அப்கோர்ஸ் இங்க வந்து ஆட் நம்பரை ஆட் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஒரு நம்பரை வந்து 2ஆல மல்டிபிள் பண்றோம். அந்த நம்பரை வந்து நம்ம என்ன பண்றோம்னா அதுக்கப்புறம் ஆட் நம்பராக ஆட் பண்றோம். ஓகேவா? ஓகே, அடுத்து 7 இதே மாதிரி அடுத்து இது பண்ணி பார்ப்போம். 479 அதை 2ஆல மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்?
958 அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்த ஆட் நம்பர் என்ன? 1 பண்ணியாச்சு, 3 பண்ணியாச்சு, 5 பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆட் நம்பர் வரும்? 7 வரும். ஓகேவா? 7 ஆட் பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து 965 கிடைச்சிரும். இப்போ நமக்கு வேணுங்கிறது என்னன்னா 965க்கு அடுத்த நம்பர் என்ன அப்படிங்கறதா கொஸ்டின். ஸோ இப்போ நான் என்ன பண்ணும்? 965 கூட 2 மல்டிபிள் பண்ணணும். 2 மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 1930 அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். இங்க ஆட் நம்பர்ஸா ஆட் பண்ணிருக்கோம். 1 ஆட் பண்ணிருக்கோம், 3 ஆட் பண்ணிருக்கோம், 5 ஆட் பண்ணிருக்கோம், 7 ஆட் பண்ணிருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன ஆட் பண்ணுவோம் அப்படின்னா 9 வந்து ஆட் பண்ணுவோம். கரெக்டா? சோ அடுத்து 9 ஆட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1939 அப்படிங்கிறது எனக்கு ஆன்சரா கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோமா? அடுத்த கொஸ்டின் இது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 8 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதாவது A B C D E F G H அந்த மாதிரி 8 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரைட் லைன்ல இருக்காங்க. ஓகேவா? எல்லாருமே நார்த்தை ஃபேஸ் பண்ணி இருக்காங்க. நம்ம நேத்தே வந்து இந்த சம்ல பாத்திருப்போம், டைரக்ஷன் சம்ல வந்து பாத்திருப்போம், நார்த் எப்படி இருக்கும் எங்க இருக்கும் அப்படின்னு. ஓகேவா? இதுல வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. F is sitting between D and G, B is sitting between H and A, E is third to the left of G, G is sitting at one of the corners. Then அதுக்கு அடுத்து H is the third to the left of C, who is sitting between A and E அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, சோ நான் என்ன பண்ணிக்கிறேன், எல்லாருமே ஸ்ட்ரைட் லைன்ல உட்காந்துருக்காங்க. ஒரு நிமிஷம். ஓகே, சோ எல்லாருமே எனக்கு ஸ்ட்ரைட் லைன்ல உட்காந்துருக்காங்க. மொத்தமா எத்தனை பேரு? எனக்கு 8 பேர். சோ நான் 8 லைன் போட்டுக்கிறேன். எல்லாருமே நார்த் நோக்கி உட்காந்துருக்காங்க. ஓகேவா? இப்படி உட்காந்துருக்காங்க. ஓகே, எல்லாருமே நார்த் நோக்கி உட்காந்துருக்காங்க. தென் வேற என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். வேற என்ன சொல்லிருக்காங்கன்னா இதுல எது நமக்கு கன்ஃபார்மா தெரியுதோ அதை மட்டும் நம்ம வந்து இங்க எழுதலாம். ஓகேவா? F is sitting between D and G. ஓகேவா? எங்க வேணாலும் இருக்கலாம் டியும் ஜியும். ஓகேவா? அதனால அதை விட்டுறலாம். அதுக்கப்புறம் B is sitting between H and A, அதே மாதிரிதான் H ஏவும் எங்க வேணாலும் இருக்கலாம். E is third to the left of G. ஓகேவா? ஜிக்கு லெஃப்ட்ல வந்து E இருக்காங்க. ஓகேவா? இங்க நார்த்ல இருக்கும்போது எது அவங்களுக்கு ரைட் எது அவங்களுக்கு லெஃப்ட் அப்படின்னு வந்து பாத்துக்கணும். ஓகேவா? இந்த சைடு அவங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட்டா இருக்கும், இந்த சைடு வந்து அவங்களுக்கு லெஃப்டா இருக்கும். ஓகேவா? இதை மட்டும் பாத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா G is sitting at one of the corners அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ஷியோரா தெரியும். சோ ஜி அப்படிங்கிறவரு ஒண்ணு இங்க இருப்பாரு, இல்லைன்னா இங்க இருப்பாரு. ஓகேவா? இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொஸ்டின் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, E is third to the left of G வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ தேர்ட் டு the லெஃப்ட்னா இக்கு ரைட் சைடு இது. சோ ரைட் சைடு கிடையாது, லெஃப்ட் சைட்ல 3 இ வந்து மூணாவதா இருக்காரு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சோ நான் ஆட்டோமேட்டிக்கா இப்ப எனக்கு ஜி வந்து எங்கதான் வருவாரு, இந்த பக்கம் தான் வருவாரு. ஓகேவா? ஏன்னா ஜிக்கு இந்த பக்கம் எனக்கு கிடையாது. ஓகேவா? லெஃப்ட்ல ஆளே இல்ல, அப்ப கண்டிப்பா எனக்கு ஜி இங்க வரமாட்டார். ஓகேவா? இந்த பக்கம் தான் என்னால லெஃப்ட்ல போட முடியும், அதனால எனக்கு இ வந்து இங்க வருவார். ஓகேவா? ஜி இங்க வருவாரு. நமக்கு முன்னாடியே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா F is sitting between D and G அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜி இங்க, டி இங்க, ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இங்க வந்து எஃப் உட்காந்துருக்காரு. கரெக்டா? Correct. F is sitting between D and G அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் இது இங்க முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்த நாள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்த நாள் எப்படி போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க நமக்கு? B is sitting between H and A. ஓகேவா? ஹச்சுக்கும் ஏவுக்கும் நடுவுல பி அப்படிங்கிறவரை உட்கார்ந்திருக்காரு, அது மாதிரி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. தென் அதுக்கப்புறம் E is third to the left of G அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க, அது நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் G is at one of the corner, அதுவும் போட்டாச்சு. H is third to the left of சின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ ஹச்சுக்கும் 3 சிக்கும் நடுவுல ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேவா? இப்ப அப்ப நான் கண்டிப்பா சியை வந்து நான் இங்க போடணும், இல்லைன்னா இங்க போடணும். அவங்க என்ன கொடுத்திருக்காங்க? சிக்கு லெஃப்ட்ல தான் வந்து ஜி இருக்காரு. அதே மாதிரி சிக்கு இந்த இதை பாத்தீங்கன்னா சிக்கு லெஃப்ட்ல இந்த பக்கம் எனக்கு இடம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்ப கண்டிப்பா இங்க வர மாட்டாங்க சி. சி எனக்கு எங்க வருவாங்கன்னா இங்கதான் வருவாங்க. சோ அதுல இருந்து லெஃப்ட்ல மூணாவது ஆளா யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஹச் வந்து உட்காந்துருக்காங்க. அப்ப இங்கதான் எனக்கு ஹச் வருவார். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா B sitting between H and ஏன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஏ கண்டிப்பா இங்க வருவாங்க, அப்ப பி வந்து இங்க வருவாங்க. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ஈஸியானதான். ஓகேவா? இந்த மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எது நமக்கு கன்ஃபார்மா தெரியுதோ அதை வந்து எழுதுங்க. ஓகேவா? கன்ஃபார்மா எழுதுனதுக்கு அப்புறம் கொஸ்டின்ல திரும்ப நீங்க வந்து ரீட் பண்ணி பாருங்க, ஏதாச்சும் வந்து க்ளூ இருக்க மாதிரிதான் இருக்கு. ஓகேவா? ஓகே, அவன் கொஸ்டின்ல என்ன கேட்கிறான்னா who is sitting between A and E, ஏவுக்கும் ஈவுக்கும் நடுவுல யார் இருக்காங்கன்னா சி இருக்காங்க. ஓகேவா? அப்ப ஆன்சர் என்ன? சி அப்படிங்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? Next question, what is the opposite number of 5? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் 5க்கு எதிரே உள்ள எண் எது அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. சோ டைஸ் வந்து கண்டிப்பா இப்ப நிறைய கொஸ்டின்ஸ்ல வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ டைஸை வந்து பாத்துங்க. சோ 4 டைஸ் கொடுத்து கேட்டாலும் ஓகே, ரெண்டே ரெண்டு டைஸை கொடுத்து இதுக்கு ஆப்போசிட் நம்பர் என்ன அப்படி கேட்டாலும் நம்ம வந்து போடுற மாதிரி வந்து பாத்துக்கணும். ஓகேவா? ஓகே, இது மாதிரி சொன்ன நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் என்ன கேக்குறான்னா 5ன்னு ஒரு நம்பர் இருக்கா, சோ இங்க வந்து 5 இருக்கு, அந்த 5க்கு ஆப்போசிட் நம்பர் என்ன அப்படின்னு மாதிரி கேக்குறான். இதுல ஃபர்ஸ்ட் எலிமினேட் பண்ணலாம். எப்படி எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5க்கு பக்கத்துல நம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருமே 5க்கு ஆப்போசிட்ல வரமாட்டாங்க. That means இங்க இருக்க 2ஓ, இங்க இருக்க 4ஓ, இல்ல இங்க இருக்க 1ஓ, இங்க இருக்க 3ஓ வந்து கண்டிப்பா வரமாட்டாங்க. ஓகேவா? ஓகே, அப்படி எலிமினேட் பண்ணும்போதே எனக்கு இந்த 4 வராது, தென் அதுக்கப்புறம் இந்த 3 வராது. ஓகேவா? 5க்கு 5 ஆப்போசிட் ஆகும் வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இங்க 6 வந்துரும். மேபி இங்க 5க்கு பதிலா வேற ஏதாச்சும் ஒரு நம்பர் இருந்து அதை கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதை எப்படி போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டைஸ்ல ஏதோ ஒரு நம்பர் நமக்கு கேட்ட 5 இல்லாம ஏதோ ஒரு நம்பர் மட்டும் காமனா இருக்க மாதிரியான ஒரு டைஸ் வந்து எடுத்துக்கங்க. ஓகேவா? நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டைஸையும் இந்த டைஸையும் எடுத்துக்கிறேன். எனக்கு இங்க 2 அப்படிங்கிற நம்பர் வந்து காமனா இருக்கு. ஓகே, சாரி, இந்த 2 அப்படிங்கிற நம்பர் வந்து காமனா இருக்கு. ஓகேவா? ஓகே, சோ அதனால இந்த டைஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த 2 காமனா இருக்க மாதிரி நான் ரெண்டு டைஸையும் எழுதிக்கிறேன். சோ 2 இங்க இருக்கா? ஓகே, இந்த 2 வந்து இங்க எழுதிக்கிறேன். இந்த 4ஐயும் 5ஐயும் நான் எப்படி எழுதிக்கிறேன்னா, இங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், 4 5 வந்து எழுதிக்கிறேன். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் இங்க இருக்க 2 எழுதும் போது எனக்கு இந்த 3 இந்த பக்கம் வர மாதிரி 3யும் 6ன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? சோ இப்ப 2 அப்படியே தான் இருக்கு. அப்போ 4க்கு ஆப்போசிட் நம்பர் தான் 3, இந்த 5க்கு ஆப்போசிட் நம்பர் என்ன? 6 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, சோ இந்த பக்கம் இங்க என்ன இருக்கோ அதான் ஆன்சர். அப்ப எனக்கு இங்க 6 அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேவா? ஓகே, இது மாதிரி டைஸ் கொடுத்தாலும் எழுதணும், இல்லைன்னா அவனே பிரிச்சு கொடுத்துருப்பான், இப்படி ஜட்டு மாதிரி கொடுத்து அவன் கொடுத்துருப்பான். ஓகேவா? சோ அப்படி கேட்டாலும் எழுதுற மாதிரி பாத்துக்கங்க. டைஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து இப்ப ரீசெண்டா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் fourth question, if today is Monday then find the day after 61 days. ஓகேவா? கேலண்டர் சம்ஸும் நம்ம வந்து பாத்துக்கணும். சோ ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து போடுவாங்க. உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? இப்ப நான் எப்படி போடுவேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு இன்னைக்கு மண்டே. ஓகேவா? அப்ப அடுத்த டே 1 2 3 4 5 6 7. ஓகேவா? இங்க டியூஸ்டேவா இருக்கும், எனக்கு இங்க வெனஸ்டே, இங்க தேர்ஸ்டே, இங்க ஃப்ரைடே, இங்க சாட்டர்டே, இங்க சண்டே, திரும்ப எனக்கு மண்டே. ஸோ ஃபிஃப்த் டே எனக்கு திரும்பவும் என்ன கிடைக்குது? மண்டே கிடைக்குது. சாரி, செவன்த் டே எனக்கு திரும்பவும் என்ன கிடைக்குது? மண்டே கிடைக்குது. அப்ப திரும்ப எனக்கு 14th டேவும் என்னதான் கிடைக்கும்? மண்டே கிடைக்கும். அடுத்து 21st டேவும் எனக்கு என்னதான் கிடைக்கும்? மண்டே கிடைக்கும். இதே மாதிரி போய்கிட்டே இருந்தா எனக்கு 16th டே என்னதான் கிடைக்கும்? மண்டே தான் கிடைக்கும். அவன் என்ன கேக்குறான்? 61வது நாள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். சோ 63வது நாள் எனக்கு மண்டேனா, 62வது நாள் என்ன? அதுக்கு முந்தின நாள் என்ன எனக்கு? சண்டே. ஓகேவா? ஓகே, 61வது நாள் எனக்கு சாட்டர்டே. ஓகேவா? சோ அவன் அதான் கேக்குறான், 61st டே என்ன? சாட்டர்டே. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். உங்களுக்கு வந்து அங்க ரொம்ப கன்ஃபியூசனா இருக்கு அப்படின்னா நீங்க கையிலேயே போட்டு எழுதிடலாம். இதுக்கு முந்தின நாள் என்ன, இதுக்கு அடுத்த நாள் என்ன, இல்ல 61 நாளையும் போட்டு கூட உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா எழுதுனா எழுதிருங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த சம். அடுத்த சம் வந்து பசில் சம். ஓகேவா? சோ இவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு ஒவ்வொரு ட்ரையாங்கிள்குள்ளேயும் கொஞ்சம் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கணும். இங்கேயும் அதுதான், நீங்க ஒன்னும் ஸ்கொயர் பண்ணுங்க, இல்ல கியூப் பண்ணுங்க, ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுங்க, இல்ல ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ணி இன்னொன்னு கூட பிளஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? இங்க நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி வர்ற நம்பரை இது கூட மல்டிபிள் பண்ண போறேன். That means இங்க எனக்கு 12ஐயும் 3ஐயும் இல்ல ஆட் பண்ணி மல்டிபிள் பண்ண போறேன். ஸோ 12ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 15 கிடைக்கும். அடுத்து 15 இன்டூ இந்த நம்பரை நான் மல்டிபிள் பண்ண போறேன். 15 இன்டூ 9. ஓகேவா? ஸோ 15 இன்டூ 9 பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா 135 வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி இதையும் நான் பண்ண போறேன். இந்த சைடு இருக்கிறத ஆட் பண்ணுங்க, வர்ற ஆன்சர் கூட இதை மல்டிபிள் பண்ணுங்க. ஸோ இந்த பக்கம் எனக்கு என்ன இருக்கு? 4ஐயும் 7ஐயும் பிளஸ் பண்ண போறேன். பிளஸ் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்? எனக்கு 11 கிடைக்கும். ஓகேவா? இந்த 11 கூட 15 மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 165 வருது. அதே நம்பர் இங்க இருக்க சென்டர்ல இருக்க நம்பரே எனக்கு கிடைக்குது. ஓகேவா? அப்ப இங்க அப்படிதானே வரும். ஸோ 9ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 12 கிடைக்கும். ஸோ 12ஐயும் 19ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 228 அப்படிங்கறத ஆன்சர் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன வரும்னா 228 வர மாதிரி இருக்கும். இந்த சம்ஸ்ல மேக்ஸிமம் ஸ்கொயர் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல கியூப் பண்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏதோ ரெண்டு ஆட் பண்ணி இன்னொன்னு கூட மல்டிபிள் பண்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வேற ரெண்டை மல்டிபிள் பண்ணி இது கூட ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, சோ இன்னைக்கு பார்த்த சம்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதுலயே வேற ஒரு டைப் தெரியும், எனக்கு இது மாதிரி போட்டா இன்னும் ஈஸியா இருக்கும்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க.